அமெரிக்கா தேசத்தினுடைய அதிபதிகளிலேயே ஆபிரகாம் லிங்கன் ரொம்ப விசேஷித்தமானவர். மற்ற அதிபதிகள் எல்லாரும் வந்தாங்க, ஆண்டார்கள், தேசத்தை விட்டு போனாங்க. ஆனா ஆபிரகாம் லிங்கன் மட்டும்தான் அமெரிக்கா தேசத்தில் இருக்கிற இனவெறி, கருப்பினத்திற்கும் வெள்ளை இனத்திற்கும் ஒரு பெரிய நீண்ட காலமாக ஒரு பெரும் போராட்டம் இருக்க ஆரம்பித்தது. அந்த இனவெறியை அமெரிக்கா தேசத்தை விட்டு அழித்து போட்டு அமெரிக்கா தேசத்துல சமநிலை கோட்பாட்டை கொண்டு வந்தவர் ஆபிரகாம் லிங்கன் தான். அந்த ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்கா தேசத்துடைய பதவி பிரமாணம் இருக்கும் பொழுது பாருங்க, பதவி பிரமாணத்துல சைன் பண்றதுக்காக அந்த முன்னாடி வந்து நின்று சைன் பண்ண நின்னாராம். கண்கள தண்ணீர் தாரத்தாரையா வர ஆரம்பித்ததாம். பாருங்க, சைன் பண்ணி முடிச்சுட்டு முகத்தை கையில பொத்திட்டு பயங்கரமா சத்தமா தேம்பி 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 அழுக ஆரம்பித்தாராம். எல்லாம் சொன்னாங்களா, பெரிய பெரிய தேசத்தின் அதிபதிகள் வந்திருக்காங்க, ராஜாக்கள் வந்திருக்கிறாங்க, பெரிய பெரிய தேசத்துல இருந்து வந்திருக்காங்க, தயவு செஞ்சு அசிங்கப்படுத்தாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்கன்னு எத்தனை பேர் சொல்லியும் ஆபிரகாம் லிங்கனால அந்த அழுகையை அடக்கவே முடியலையா. 6 மணி நேரம் கண்டினியூவா அழ ஆரம்பித்தாராம். தேம்பி தேம்பி சத்தம் போட்டு பாருங்க, ஒரு சிறு பிள்ளையை போல அழுக ஆரம்பித்தாராம். தேசத்தினுடைய அதிபதிகள், ராஜாக்கள் எல்லாரும் போயிட்டாங்க, மீடியாக்கள் மட்டும் அப்படியே நிக்க ஆரம்பித்ததா. 6 மணி நேரம் கழிச்சு ஆபிரகாம் லிங்கனை பார்த்து கேட்டாங்களா, இவ்வளவு அசிங்கமா உலகமே உங்களை பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல இவ்வளவு கீழ்த்தரமா ஏன் அழுதிங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அப்பதான் ஆபிரகாம் லிங்கன் சொன்னாராம், இன்னைக்கு எனக்கு 54 வயதாகுது. 40 வருஷத்துக்கு முன்னாடி இதே வெள்ளை மாளிகைக்கு பக்கத்துல ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல விறகு வெட்டி சுமக்க கூடாத வயசுல சுமக்க கூடாத பாரத்தை நான் சுமந்துட்டு போனேன். எங்க அம்மாவை பார்த்து கேட்டேன், அம்மா அதோ தெரியுது அந்த மரத்தினுடைய நிழல்ல அந்த விறகை கொஞ்ச நேரம் போட்டுட்டு நிக்கலாம் அப்படின்னு. எங்க அம்மா சொன்னாங்க, அந்த நிழல்ல நம்மால ஒதுங்க முடியாது, அங்கெல்லாம் நம்ம போக முடியாது, அங்கெல்லாம் பெரிய பெரிய பணக்காரன், செல்வ சீமா, கோட்டீஸ்வரன் அவங்க தான் அந்த இடத்துல போவாங்க, நம்மால போக முடியாது அப்படின்னா. எனக்கு அந்த பாரம் தாங்க முடியாம விறகு கீழே போட்டுட்டு அம்மாவை பார்த்து சத்தம் போட்டு அழுதுட்டு கேட்டேன், கடைசி வரைக்கும் விறகு மூட்டை தான் தூக்கணுமா? ஆபிரகாம் லிங்கனுடைய குடும்பத்துக்கு பேரு விறகு வெட்டி குடும்பம், செருப்பு மூட்டை தூக்குற குடும்பம், படகோட்டி குடும்பம். இதுதான் அந்த குடும்பத்தினுடைய பேர். இவர் 14 வயசு இருக்கும் போதே அவங்க அப்பா இறந்துட்டா, அம்மா மட்டும்தான். இவர் தான் மூத்த மகன். இவருக்கு கீழே தம்பி தங்கச்சிங்க இருக்கிறான். இந்த முழு குடும்ப பார சுமையும் இந்த தாயின் மேலே இந்த பிள்ளையின் மேலே வர ஆரம்பித்தது. அப்பதான் அம்மாவை பார்த்து கேட்டாராம், கடைசி வரைக்கும் விறகு தான் தூக்கணுமோ, கடைசி வரைக்கும் செருப்பு மூட்டை தான் தூக்கணுமோ, கடைசி வரைக்கும் படகோட்டி தான் பொழைக்கணுமோ, முன்னுக்கு வர முடியாதோ, 4 பேரை மாதிரி நம்மால் எழும்ப முடியாதோ, நமக்கு ஒரு விடிவு காலம் வராதா அப்படின்னு அம்மாவை பார்த்து சத்தம் போட்டு அழுது கேட்ட உடனே அம்மா பாத்தீங்களா என்ன சொல்றதுனே தெரியாம ஆபிரகாம் லிங்கனை கட்டி பிடிச்சி சத்தமா அழுதுட்டு சொன்னாங்களாம், வா இந்த விறகை கொண்டு போய் போட வேண்டிய இடத்துல போட்டுட்டு வீட்டுக்கு போவோம், அந்த மரத்தினுடைய நிழல் என்ன, அந்த மாளிகைக்கு போறதுக்கே நான் வழியை காட்டுறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு விறகு கொண்டு போய் போட வேண்டிய இடத்துல போட்டுட்டு சாப்பாடெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து முடிச்சுட்டு அந்த கஷ்ட காலத்துல அந்த அம்மா தன் பிள்ளைங்க எல்லாத்துக்கும் தனித்தனியா பைபிள் வாங்கி வச்சிருந்தாங்களாம். ஆபிரகாம் லிங்கனுடைய அம்மா போய் ஆபிரகாம் லிங்கனுக்காக வாங்கி வச்சிருந்த பைபிளை கொண்டு வந்து ஆபிரகாம் லிங்கன் கிட்ட கொடுத்துட்டு சொன்னாங்களாம், இந்த பரிசுத்த வேதாகமத்தின் ஆண்டவர் உன் கூட இருந்தா நீ இந்த பரிசுத்த வேதாகமத்தின் ஆண்டவரோடு இருந்தா அந்த மரத்தினுடைய நிழல் என்ன, அந்த மாளிகைக்குள்ளேயே உன்னை கர்த்தர் கொண்டு போய் வைப்பார்னு சொல்ல ஆரம்பித்தார்களா. அல்லேலூயா. நாட்கள் போக ஆரம்பித்தது, காலங்கள் மாற ஆரம்பித்தது. படிக்க வக்கு கிடையாது, வழியும் கிடையாது, கதியும் கிடையாது. பாருங்க, அப்பெல்லாம் குருகுல கல்விதானா. எந்த வீட்டுல விறகு வெட்டி போடுறாரோ, எந்த வீட்டுக்கு படகோட்டை போடுறாரோ, அந்த வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற கல்வியை தான் இவர் வாசப்படியில நின்று கற்றுக்கொள்வாராம். அப்படி இப்படி தட்டு தடுமாறி 23வது வயசுல படிச்சு லாயரா மாறிட்டார். ஆமென். வந்திருக்கிற எல்லாரும் பாருங்க, அப்பா சரியில்லை, அம்மா சரியில்லை, அண்ணன் தம்பி சரியில்லை, பாஸ்ட் சரியில்லை, எல்லாரையும் சரியில்லைன்ட்டு கடைசியா ஆண்டவரே சரியில்லைன்னுடுவோம். என்ன ஒரு மாதிரியே பாக்குறீங்க? ஆமென்னு சொல்லுங்க பாப்போம். யாருமே சரியில்லை. பாருங்க, பலனற்ற நம்மை கொண்டுதான் அவர் பலனுள்ள ராஜ்யத்தையே கட்டி எழுப்புகிறார். பலவீனமான நம்மை கொண்டுதான் அவர் பலனுள்ள ராஜ்யத்தை கட்டி எழுப்புகிறார். மனுஷனை பார்த்தா எதுவுமே சரி இருக்கா, ஆனா ஆண்டவரை பார்த்தா எல்லாம் சரியா மாற ஆரம்பிச்சிடும். அல்லேலூயா. ஆமா பாருங்க, நாம எல்லாரையும் குற்றப்படுத்துவோம். அம்மாவை குற்றப்படுத்தி, அப்பாவை குற்றப்படுத்தி, பாஸ்டரை குற்றப்படுத்தி, அவங்கள குற்றப்படுத்தி, எந்த எதிர்மறையான நிலைமையா இருந்தாலும் நம்முடைய தலையெழுத்தை மாற்றி நம்மை சிகரத்தின் கொடுமுடிக்கு கொண்டு போகக்கூடிய கர்த்தர் உயிரோடு இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஆமா பாருங்க, தட்டு தடுமாறி கஷ்டப்பட்டு படிச்சு 23வது வயசுல லாயரா மாறிட்டாராம். ஒரு கேஸ் கூட வரலையா. சரி, கல்யாணம் பண்ணா சரியாயிடுன்னு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா. கல்யாணம் பண்ண அந்த அம்மனி 6 மாசம் வரைக்கும் குடும்பம் நடத்திட்டு உன் கூட வாழ முடியாதுன்னு விட்டுட்டு போயிட்டாலாம். ரொம்ப நல்லவ போல இருக்கு. அல்லேலூயா. ஆமா பாருங்க, படிப்பு போயிடுச்சா, வேலை போயிடுச்சு, குடும்பமும் போயிடுச்சு. கஷ்டப்பட்டு காப்பாத்தின தம்பி தங்கச்சிங்க எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு அவன் ஆபிரகாம் லிங்கனை தனியா விட்டுட்டு போயிட்டான். வேற வழி இல்லாம அரசியலுக்கு போலான்னு அரசியலுக்கு போனாராம். நமக்கு புரியுற மாதிரி பேசுறேன், அமெரிக்காவில் இதெல்லாம் இருக்கான்னு என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. அல்லேலூயா. நமக்கு புரியுற மாதிரி பேசுறேன். பாருங்க, வார்டு மெம்பரா நின்னு இருக்கிறார், தோத்து போயிட்டார். கவுன்சிலரா நின்னு இருக்கிறார், தோத்து போயிட்டார். அடுத்தது என்ன, ஊர் பஞ்சாயத்து தலைவரா நின்னு இருக்கிறார், தோத்துட்டார். எம்எல்ஏவா நின்னு இருக்கிறார், தோற்று போயிட்டார். எதை எடுத்தாலும் தோல்வி தோல்வி தோல்வியா மாறி கடைசியா இதுவும் விளங்காதுன்னு சொல்லிட்டு பழையபடியே செருப்பு மூட்டை தூக்க வந்துட்டாராம். கஷ்டப்பட்டு செருப்பு மூட்டை தூக்கி பாருங்க ஒரு ஷூ கடையை வச்சு மாற ஆரம்பித்தார். இத்தனை ஏமாற்றங்கள், இத்தனை தோல்விகள், இத்தனை விழுகைகள், இத்தனை தனிமைகள், இத்தனை எதிர்மறையான நிலைமைகள் வந்தோம் ஒரு நாள் கூட இந்த பைபிளை படிக்கிறத நிறுத்தினதே கிடையாதான். ஒரு நாள் கூட ஜெபம் பண்ணாம இருந்ததே கிடையாதான். 54வது வயசுல ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்கா தேசத்தினுடைய ஜனாதிபதியாய் மாறிட்டார். அப்பதான் சொன்னாராம், எங்க அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, எங்க அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, என் வளர்த்த என் தம்பி தங்கச்சிங்க எல்லாம் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா நான் ஆராதித்த ஆண்டவர் மட்டும் என்னை ஒருபோதும் விடவே இல்லை. 40 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா கொடுத்த இந்த பரிசுத்த வேதாகமத்தின் ஆண்டவர் என் கூட இருக்க ஆரம்பித்தார். நாங்கள் அல்லேலூயா. நம்மை கொண்டு தேசத்துல கர்த்தர் ஏதோ ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். நம்மை கொண்டு கர்த்தருடைய கிருபையுள்ள கிரியைகள் தேசத்துல வெளிப்பட போகிறது. அல்லேலூயா.